மற்ற நேரத்தில் திருக்குறள் பேசுகிறேன், அது பேசுகிறேன். இப்போ தமிழர்கள் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இரங்கல் கூட, ஒரு ஒரு ஆறுதல் கூட சொல்ல துப்பு இல்லை அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம என்ன சொல்கிறேன்னே தெரியலை.
கடுப்பேற்றுற மாதிரி தாங்க இருக்குது. எங்க தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட கொஞ்சம் கூட தமிழ்நாட்டுடைய மக்களுடைய உணர்வு இல்லையா உங்களுக்கு? கொஞ்சம் கூட இல்லையே. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்களே, பேரிடர் தூத்துக்குடியில் என்ன மாதிரி நிலைமை, பேரிடர் அழிக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? ரப்பர் ஸ்டாம்பாக உட்காந்துக்கிறாங்க அங்கே போய். இவங்க பண்ணுறது எப்படின்னா வந்து ஹிட்லரோட மோசமான ஆட்சியை நடத்துகிறாங்க இவங்க. ஹிட்லரோட மோசமான ஆட்சி நடத்துகிறாங்க. ஹிட்லராவது ஒரு மனிதாபமான முறையில் நடந்தான். ஆனால் அந்த மனிதாபமானமே இவங்களுக்கு கிடையாது. பழிவாங்க உணர்வோடு தான் இவங்க செய்கிறாங்க. இவங்களுடைய செயல் மக்கள் பார்த்து தான் கொண்டு இருக்குது. அதுக்கான விடை வந்து ரொம்ப சீக்கிரம் கிடைச்சிடும்.
பேரிடராக அறிவிக்க முடியாத இது இதை விட பயங்கரமான வெள்ளம் வரலையே இது வரையிலும். கிட்டத்தட்ட வந்து என் வயசில் நான் பார்த்தா இதுதான் ஃப ஃபஸ்ட்டு தரமாக இருக்குது. இது வந்து பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொன்னால் அவங்க என்ன மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியலை.
பழிவாங்க உணர்வு தானே. த அதாவது தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து போனி ஆக மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். நம்ம எதுக்கு கொடுக்கணும்? அங்கே கொடுத்து எதுவும் பிரயோஜனம் இல்லை, தமிழ்நாடுக்கு நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கிறாங்க. அதனுடைய விளைவு வந்து இருபத்தி நாலில் ரொம்ப மிக விரைவில் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
உண்மை அவர் கேட்ட வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தை. ஏன்னா எப்படியும் அப்பா செத்துட்டா அப்பாவோட சொத்து பூரா பிள்ளைக்கு தான் வரும். ஆனால் இது அரசாங்க சொத்தாச்சு, அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அப்போ கொடுன்னா கொடுக்க வேண்டியதானே. உன்னுடைய அப்பா வீட்டு சொத்தாக இருந்தால் நீ கொடுக்குறதுக்கு யோசிக்கலாம், இது என்னுடைய தகப்பனோட சொத்துன்னு சொல்லி. இது பொதுமக்களுடைய வரிப்பணம், அதை நீ பொதுமக்களுடைய முக்கியமான தேவைகளுக்கு பேரிடருக்கு நீ உதவி செய்யலை அப்படிங்கும்போது அப்போ கேட்குறது கரெக்டு தான். அரசாங்க சொத்தை கொடுக்க எதுக்கு நீ யோசிக்கணும்?
தமிழ்நாட்டிலேருந்தே தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த அளவுக்கு உட்காந்து இருக்கும்போது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் அவங்களுடைய செயல்பாடு வந்து ரொம்ப மட்ட ரகமாக இருக்குது. அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் தமிழ்நாட்டில் வந்து எந்த உரிமையும் இனிமேல் கிடைக்காது. அடுத்த தடவை அவங்க வந்து தமிழ்நாட்டில் நின்னாங்கன்னா போனி டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியும் பேரிடர் வந்து தூத்துக்குடியில் எவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள் வந்து இதாக இருக்கிறாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ன்ற ஒரு தகுதி அவங்களுக்கு இல்லை. மக்களுடைய உணர்வு அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. இவங்க என்ன நினச்சிருக்கிறாங்க, மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நாங்கள் ஒரு சீட்டு வந்தது கூட இப்போ வராது, ஒரு சீட்டு கூட வராது, ஒரு சீட்டு கூட வராது இன்னைக்கு தமிழ்நாட்டில். இதே மாதிரி மற்ற ஸ்டேட்லேயும் வரும்.
அதாவது அவங்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல பூரா அவங்க எல்லாம் கொடுக்குறாங்க, கேட்ட உடனே கொடுக்குறாங்க. அவங்க ஆட்சி இல்லாத இடத்துல இந்த மாதிரி ஒரு தப்பான காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மக்களை தான் பாதிக்கிறதே தவிர மற்ற யாரையும் பாதிக்கலை, பொதுமக்களை தான் பாதிக்குது.
தமிழகத்தை எப்படியாச்சும் பழி வாங்கணுங்கிற நோக்கத்தில் தான் அவங்க இந்த மாதிரி செயல்களை செய்கிறாங்க. இல்லைன்னா ஒன்று நம்மளை விட ஜிஎஸ்டி வரி வந்து ரொம்ப கம்மியாக கட்டக்கூடிய மாநிலங்கள் குஜராத்து, ஊபி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்புமே வரலை அப்படின்னாலும் அதனுடைய தற்காப்பு நிதின்னு சொல்லி அதுக்கே பல ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க.
அப்போ இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன கேடு? ஏன்னா தமிழகத்தில் என்றைக்குமே பாஜக வேறு வேறொன்றவே முடியாதுங்கிறது வந்து சாமானிய மக்களுக்கு கூட அது தெரியும். இதை வச்சு ஒரு அரசியல், கேவலமான அரசியல் பண்ணலாங்கிறதுக்காகத்தான் இவங்க இந்த மாதிரி டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்குது.
நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. தமிழ்நாட்டுடைய மக்களுடைய உணர்வு அவங்களுக்கு கொஞ்சம் கூடமே இல்லை. தமிழ்நாட்டிலலாம் அவங்களுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லை. கிடைக்கிற ஆதரவும் அழிஞ்சு போயிடும்.